எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற சாமி படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூக்களெல்லாம் வைப்பாங்க. நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் மாலைகளெல்லாம் கொடுப்பாங்க. அதை நம்ம வீட்டில் வச்சுருப்பாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அது வாடிருங்க. வாடி போனால் இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. வீட்லேயே சாம்பிராணி தான் செய்ய போகிறேங்க. நான் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா வந்து ஒரு பத்து இருபது ரோஜா பூ எடுத்து வச்சுருக்கிறேங்க. சாமந்தி பூ, செவ்வந்தி பூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பூ வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இருபது பூ அளவு இருக்குங்க. இது வந்து ஒரு நாலு நாள் மூணு நாள் நல்லா வெயிலில் காய வச்சிடலாங்க. எந்த பூக்கள் இருக்குதோ அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அதான் நல்லா நறுமணமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூக்கள் பயன்படுத்திக்கலாங்க. நான் வந்து ஒரு நாலு நாள் நல்லா காய வச்சேங்க. இந்த மாதிரி சருகு மாதிரி நல்லா காஞ்சி வரணுங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லாவே காய வச்சா போதுங்க. நீங்கள் தேவைப்பட்டாலும் ஆரஞ்சு பழத்தோல் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட போட்டுக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு ஆரஞ்சு பழத்தோலை வந்து போட்டுருக்குறேங்க. மிக்சி ஜாரில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டாலும் சந்தனம் ஒரு துண்டளவு நீங்கள் போட்டுக்கலாங்க. வெண்கடு வந்து நீங்கள் ஆப்ஷன் தாங்க, போடனா போட்டுக்கலாங்க. நான் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு நான் போட்டுக்கிறேங்க. உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாங்க. இந்த சாம்பிராணி வந்து பால் சாம்பிராணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த அளவு நான் எடுத்துருக்குறேங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு எடுத்துருக்குறேங்க. குங்கிலியன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இது நீங்கள் தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கலாங்க, இல்லைன்னா நீங்கள் சாம்பிராணி மட்டும் பயன்படுத்திக்கலாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இல்லைன்னா வெட்டி வேர் பொடி நான் வாங்கி வச்சுருக்கிறேங்க. அது வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. வெட்டி வேர் பொடி வந்து நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து ஒரு சின்ன பீஸ் அளவு நான் போட்டிருக்கிறேங்க. சூடம், அதாவது பட்டன் கற்பூரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு நான்கு ஐந்து போட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட பச்சை கற்பூரம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாங்க, இல்லைன்னா நீங்கள் கூட அதை கூட அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துடலாங்க. இதில் வந்து நெய் வந்து கொஞ்சமாக நான் விட்டுருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்குள்ளே தாங்க இருக்குது. இது நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள்கிட்ட தண்ணி இருந்தால் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாங்க. நான் ரோஸ் வாட்டர் பன்னீரெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே நறுமணமாக இருந்துச்சுங்க இது செய்யும் போது. கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அந்த புட்டு மாவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்குங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. சிரஞ்சு வச்சு தான் நான் வந்து இப்போ செய்ய போகிறேங்க. நீங்கள் வேறு ஏதாச்சும் பாலித்தீனில் கூட மடித்து செஞ்சுக்கலாங்க. கையிலேயே பிடி மாதிரி கூட பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், சிரஞ்சில் போட்டு இந்த மாதிரி அமுத்தி எடுத்தோம்னா போதுங்க. சிரஞ்சோட முன்பகுதி வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணுங்க. இந்த மாதிரி கிடைக்குங்க. அதாவது கடையில் வாங்குற சாம்பிராணி மாதிரியே கிடைக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துடலாங்க. செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காய வைக்கணுங்க. நான் வந்து ஒரு நாள் மட்டும்தான் காய வச்சேங்க. நீங்கள் ரெண்டு நாள் காய வைங்க. பாருங்கள், சிரஞ்சு இந்த அளவு கட் பண்ணி எடுக்கணுங்க முன்னாடி பகுதி. அதுக்கப்புறம் உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி அழுத்தி எடுத்தால் வந்துருங்க. நல்லா இறுக்கமாக இருக்கணுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சாம்பிராணி வந்து உடஞ்சிருங்க. நான் ஒரு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணிட்டேங்க. ரொம்பவே நறுமணமாக இருந்துச்சுங்க. கோயில் எல்லாம் கிடைக்க நறுமணம் இருக்கும் பார்த்தீங்களா, அதே நறுமணமே இருந்துச்சுங்க. நல்லா வெயிலில் வச்சுட்டேங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. நல்லாவே புகையும் வந்துச்சுங்க. நறுமணம் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக டைமும் அதிகமாக தேவைப்படாதுங்க. நீங்கள் தேவைப்பட்டால் காய்ந்த அருகம்புல்லெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் சேர்த்திக்கலாங்க.
அம்மனுக்கு உகந்த வேப்பிலை கூட நீங்கள் சேர்த்திக்கலாங்க. வேப்பிலை சேர்த்துறதுனால கொசுக்களெல்லாம் கூட வராதுங்க. பாருங்கள், நல்லா பற்றி எரிஞ்சிருச்சுங்க. புகை பாருங்கள், எப்படி கடையில் வாங்குற சாம்பிராணி மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுக்காக நாங்கள் அதிக முதலீடு எதுவுமே போடவே இல்லை பாருங்கள். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி ஏதாவது தகவல் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், புகை எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஓகேங்க, அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி.